முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அதுக்கான எனர்ஜி எங்கேருந்து வரும்னே நமக்கு தெரியாது. இப்போ நீங்கள் இங்கேருந்து போகிறீங்க, உங்கள் வந்து ஒரு 6 அடி செவுரு ஒன்று இருக்குது, அதை உங்களை தாண்ட சொன்னால் உங்களால் இவ்வளோ ஹைட்டாக இருக்குப்பா யார் தாண்டுறது அப்படிம்பீங்க. அதே இங்கே வெளியில் நாய் இருக்குது, உங்களை துரத்துதுன்னு வைங்க, தலை தெறிக்க ஓடி வந்து செவுத்தை தாண்டி போவீங்க, ஜம்ப் பண்ணி தாண்டி போவீங்க. எப்படி பண்ணீங்கன்னா கேட்டால், ஏங்க சூழ்நிலை வந்தால் அதாவது தானாக வருதுங்க. அதே தான் இங்கே நம்ம சொல்கிறோம். நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கான எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக வரும். எப்படி வரும், அது நிஜமாலும் தானா அப்படின்றதெல்லாம் நீங்கள் யோசனையே பண்ண தேவையில்லை. ஐயா சொல்லுவாங்க, கீழே விழுந்துட்டா டக்குன்னு நம்ம எந்திரிச்சிக்கிறோம். இல்லை விழுந்துட்டோமே யாராவது வந்து தூக்கணுமா ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அடுத்த செகண்ட் எந்திரிச்சு போய் வேலையை பார்க்குறோம்ல. அந்த மாதிரி தான் எல்லாமே வந்து கடந்து போகக்கூடியது தான். எதையுமே எனக்கு புரிஞ்ச விஷயம் என்னன்னா, எதுவுமே நிரந்தரமே இல்லை. எதுக்காக இவ்வளோ தூரம் போராடுறோம், எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏன் இப்படி வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் நொந்துக்கிட்டு எப்படியுமே வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும். வாழ்கிற வாழ்க்கையை எதுக்காக இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுட்டு ஏன் மற்றவங்க கிட்ட அவங்கள சரி பண்ணணும்னு சொல்லி நம்மளும் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு அங்கேயும் சரியாகாமல் போய் ஒரு பிரச்சனையான வாழ்க்கையாகவே ஏன் வாழ்வானே? ஓகே, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அவ்வளோ ஃப்ரீயாக இருப்பீங்க. அடுத்த நிறைய நம்ம கவனிக்க முடியும். நம்ம ஏற்றுக்காம விட்டுட்டோம்னா அதில் மட்டுமே நம்மளோட ஃபோக்கஸ் இருக்கும். ஏற்றுக்கும் போது எல்லாத்தையுமே கவனிக்க முடியும். எல்லாத்தையும் கவனிக்கும் போது நமக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்பாக இருக்க முடியும். எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்குன்னு பார்க்க முடியும். நல்லாவும் பண்ண முடியும். நம்மளும் நல்லா இருக்க முடியும், அவங்களும் நல்லா இருக்க முடியும். இந்த ஞான புரிதல் அப்படின்ற இந்த மனசோட இயக்கத்தை வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் என்னன்னா, நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இப்போ எல்லாத்துக்கும் வந்து நம்ம சொல்கிறோம், சொல்கிறத வந்து அவங்க வந்து மற்றவங்களுக்கு போய் யாருக்கோ ஒருத்தருக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அது அவங்க வந்து இந்த பிறவியில் ஒரு நல்ல மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா இதை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சொல்கிறது தான் அப்படின்னு நான் நினைப்பேங்க. ஏன்னா எல்லாமே தானமெல்லாம் பண்ணுறாங்க, எல்லா தானமுமே பண்ணுறாங்க, ஓகேங்களா? அன்னதானம்னு பண்ணுறாங்கன்னு வைங்க, அது ஒரு நேரம் சாப்பாடு கொடுப்பீங்க, ஓகேங்களா? அந்த ஒரு நேரம் சாப்பிட்டதுக்கப்புறம் அடுத்த நேரம் பசிக்கும், ஓகேங்களா? ரத்த தானம்னு கொடுக்குறோம். ரத்த தானமும் வந்து ஒரு உயிரை காப்பாற்றுறது நம்ம கொடுக்குறோம். ஆனால் அந்த ரத்த உயிர் காப்பாற்றுனா அங்கே மனசு இருக்கா? அந்த மனசு வேலை செய்ய கரெக்டாக இருக்கணுமா? அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இந்த புரிதல்ன்ற ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம்னு வைங்க, அவங்களுக்கு நீங்கள் எதையுமே கொடுக்கவே தேவையில்லை, அவங்க சூப்பராக வந்துடுவாங்க. அவங்க எவ்வளோ பேர்த்த பார்த்துக்குவாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, இதை மனசை பற்றி தான் இங்கே சொல்கிறாங்க. இதில் வந்து இவ்வளோ ஒரு நல்ல விஷயம் நமக்கும் நடக்குது, மற்றவங்களுக்கும் நடத்த முடியுது, செய்ய முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப ரொம்ப ஐயாவோட கருணை இல்லாமல் இது என்னால் புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த எப்பயுமே நான் வந்து ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்வேன். அதில் வந்து கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பேன், ஏன்னா இவங்களால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அதனால் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஐயாவுக்கு நன்றி. நீங்கள் எல்லாருமே வந்து இந்த மனசை பற்றியான விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் லைஃப்பில் வந்து எல்லாத்தையும் ரொம்ப டேக் கேர் பண்ணி சுமக்காமல் ஜாலியாக கொண்டு போய் மற்றவங்களுக்கு இதை சேர்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ஐயா வந்து karma பற்றி கிளாஸ் எடுப்பாங்க. இவங்க காலைல சொன்னாங்க உங்களுக்கு. இருந்தாலும் ஐயா karma பற்றி கிளாஸ் எடுக்கும்போது நம்ம ஒரு புண்ணியம் செஞ்சோம் அப்படின்ற ஒரு விஷயம், நம்ம பிறப்புக்கான நான் எதுக்காக பிறந்தேன்னு தெரியல அப்படின்ட்டு எல்லாமே ஒரு கேள்வியாக இருக்கும். நான் பிறந்தது இதுக்கு தான் அப்படின்ற ஒரு புரிதலோடு நம்ம போகலான்னு வைங்களேன். இதுதான் நான் புரிஞ்சேன். நான் புரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.